கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் ஆதார் கார்டு, குடும்ப அட்டை மற்றும் சான்றிதழ்கள் இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம்கள் அமைக்கப்படும். நீர்வழி பகுதிகளில் உள்ளவர்கள் வேறு இடத்தில் குடியிருக்க இடம் கேட்டு மனு அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். கிருஷ்ணகிரியில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் முத்துசாமி தகவல். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெஞ்சல் நிவாரணப் பணிகள் குறித்தான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு, சட்டமன்ற உறுப்பினர்கள் மதியழகன், பிரகாஷ் மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் முத்துசாமி பேசுகையில், பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த ஒன்றாம் தேதி அன்று இரவு பெய்த கனமழையால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஊத்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி வட்டங்களில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள் கடந்த இரண்டு நாட்களாக நேரடியாக சென்று ஆய்வு செய்யப்பட்டது. இங்குள்ள நிலைமைகள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்தார். பாதிப்பு ஏற்பட்ட இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் மூலம் இரவு பகல் பகலாக மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். பாதிப்படைந்த பகுதிகளில் ஏழு இடங்களில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது என்றும், ஐம்பது இடங்களில் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், அதிக அளவில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளான போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை பகுதியில் பயிர் சேதம் குறித்து கணக்கெடுக்கப்பட்டு வருவதாகவும், இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் கணக்கெடுப்பு பணி முடிந்து தகவல் அளிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் நீர்வழி பகுதிகள் மற்றும் மலை பகுதிகளில் குடியிருப்பதை தவிர்க்க வேண்டும். தற்போது நீர்வழி பகுதிகளில் உள்ளவர்கள் வேறு இடத்தில் குடியிருக்க இடம் வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அமைச்சர், மழை வெள்ளத்தால் ஆதார் கார்டு, குடும்ப அட்டைகள் மற்றும் சான்றிதழ்கள் இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு உடனடியாக சான்றிதழ்களையும் தடையில்லா சான்று வழங்கப்படும் என தெரிவித்தார். வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் மாவட்ட நிர்வாகம் எடுத்து எடுத்த தொடர் நடவடிக்கையால் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் தெரிவித்தார்.